இன்றைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச தயிர் சாதம் நம்ம லைஃப் சேனலில் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுந்தப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, உடைச்ச முந்திரி பருப்பு, முந்திரி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அரை மணி நேரத்துக்கு பச்சரிசி எடுத்து ஒரு கப் பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணி எடுத்த பச்சரிசியில் ஒரு கப் மில்க், ரெண்டு கப் தயிர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதோட சாதத்துக்கு தேவையான உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம தாளித்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறு கிளறி எடுங்க. கடைசியாக கேரட்டும் மாதுளை பழத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு சுட சுட தயிர் சாதம். இதை நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிகவும் சுவையான, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகவும் அருமையான தயிர் சாதம். ட்ரை பண்ணி பாருங்கள்.